வணக்கம் நண்பர்களை. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்து பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்பொழுது நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம், உங்களுக்கு எதை சொல்ல போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். நீங்கள் நிதானமாக இதை கேட்டு லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் செய்முறையை சொல்கிறேன். ஒரு பெண் வந்து ஒரு ஆணை எப்படி வசியம் பண்ணுறது அப்படின்ட்டு சொல்ல போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வசியம் என்றது வந்துட்டு நிறைய வசியங்கள் இருக்குது, ஒரு வசியம்லாம் கிடையாது. பொருளை வச்சு வச்சு வசியம் எப்படி செய்கிறதுன்னு இருக்குது. நிறைய வசியம் சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு வசிய முறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதன் பிறகு ஒன்று ஒன்று உங்களுக்கு எது பக்கத்தில் கிடைக்கிது, உங்களுக்கு எது சௌரியம், அதை கொண்டு நீங்கள் எப்படி வசியம் செய்கிறது அப்படின்றத வந்து நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். இது தெரிஞ்சு கொள்ளுங்கள். கொஞ்சம் லேட்டானால் கூட கொஞ்சம் வீடியோ பாருங்கள், கட் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், எப்படி செய்முறை இது. ஒரு ஆண் மகனை பெண் வசியம் பண்ணி திருமணம் செய்கிறது, ஒரு வேலை வாய்ப்பை முடிக்கிறது, செஞ்சுக்கிறது, நம்மளுக்கு அவங்களும் நம்மளுக்கு ஒத்துழைக்கணும் இல்லையா? அதனால் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து தொட்டால் சினிங்கி, எல்லாருக்கும் தெரியும், பார்த்துக்கோங்க. இது வந்து தொட்டா சினிங்கி மூலிகை. இது நான் வந்து வீடியோ உங்களுக்கு காட்டணும், இதை வந்து நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான். இது தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. சிலர் தெரியாதவங்க இருந்தால் கூட கண்டிப்பாக இதை வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் அது. இதை எப்படி செய்யணும், என்னென்ன செய்யணும், சேர்க்கணும் இது கூட அப்படின்றதான் இந்த வீடியோ. பாருங்க நண்பர்களே, இது வந்து இந்த தலை எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பறித்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு புடி அளவுக்கு, ஒரு கைப்புடி அளவுக்கு பறித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பூவையும் ஒரு புடி, இந்த தலை எவ்வளோ பறிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இந்த பூவையும் பறிச்சுக்கணும். ஒரு புடி அளவுக்கு பறித்து எடுத்துக்கோங்க. இதை பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த தலையெல்லாம் வந்து மண் அது இதெல்லாம் எதனா இருக்கும். இந்த பூவை வந்து அழைக்காதீங்க. பூவை பறித்து செப்பரேட்டாக ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த தலையை இதெல்லாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முள், இது சரியான முள்ளுகள் இருக்கும். இது எல்லாமே முள்ளு தான். இந்த கணுவில் ஃபுல்லாகவே இதெல்லாமே முள்ளுங்க தான். கீழே கையில் வந்து கிழிச்சிட போது இதை கிழிக்காமல் அழகாக வந்து இதை பறித்து எடுத்துக்கோங்க. இது ஒரு கைப்பிடி அளவு பூவு வந்து எந்த அளவுக்கு இந்த இலையை வந்து பறிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பூவை பறிச்சுக்கோங்க. நிறைய இருக்குது, எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. நிறைய பறித்து எடுத்துக்கோங்க. ஒரு இடத்துல தான் பறிக்கணுமா, இங்கே கொஞ்சம் இருக்குது, அங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம் பறிச்சுக்கோங்க. அந்தாண்ட தோட்டத்தில் போய் கூட கொஞ்சம் பறிச்சுக்கோங்க. மொத்தம் இந்தனுடைய அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ. சாமந்தி பூவுன்னா கடையில் இருக்கும், அங்கே வாங்கிக்கோங்க. இல்லை தோட்டம் இருந்தால் வந்து தோட்டத்தில் பறிச்சுக்கோங்க. அதுவும் இதுவும் ஒரு புடி அளவு. இது எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே மாதிரி சம அளவு அதையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கல் இருந்தால் கல்லில் போட்டுட்டு இது நல்லா இடித்து இதை மை போல் இதை அரைக்கணும். இதை அரைக்கும் போது நீங்கள் இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து கடையில் கிடைக்கிது, மருந்து கடையில் வந்து கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கிது. அந்த கஸ்தூரி மஞ்சளும் வாங்கிக்கோங்க. இது வந்து அதுவும் சம அளவு போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சம அளவு வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது, தேவைக்கு ஏற்ற அளவு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் போட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்ல நெய்யை வந்து மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ சின்னது ஒரு ஜார் வருது, அந்த ஜாரில் போட்டு நல்லா மிக்சி அடிச்சுக்கோங்க. அடித்து இது ரெண்டையும் இது வந்து இந்த இலையும் இந்த பூவு அப்புறம் சாமந்தி பூவு கஸ்தூரி மஞ்சள் இதை ஒன்றா சேர்த்து நல்லா நம்ம எவ்வளோ நீங்கள் நெத்தியில் திலகம் நம்ம இடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. இப்போ அப்படி இல்லை, இது சரியாக வந்து உங்களுக்கு ட்ரை ஆகலை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு துணியை வச்சு கூட நீங்கள் வந்து இந்த சார் வந்து செப்பரேட்டாக எடுத்து கஸ்தூரி மஞ்சள் போடாமல் இதை மூணையும் போட்டு அடிச்சுட்டு இதை வந்து சாறை பிழிஞ்சு ஒரு தட்டில் ஒரு பாக்ஸில் வந்து எடுத்துக்கோங்க, தனியாக எடுத்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சு வடிகட்டி க்ளீனாக இதை எடுத்துக்கோங்க, நைஸாக இருக்கிறதுக்கு. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சளை இதில் போட்டு கலக்கிக்கோங்க. கலக்கிக்கிட்டு இதை எதை வச்சு கலக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா இது மிக்சி அடிக்கும்போது நீங்கள் தண்ணீர் விட்டு கலக்கி அடிக்கக்கூடாது. பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, ரோஸ் வாட்ரு பன்னீர், இதை சேர்த்து வந்து அந்த மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துக்கின பிறகு அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் வந்து இதிலே போட்டு நீங்கள் அடித்து நைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் அடித்து நைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நைஸ் பண்ண முடியல அப்படின்னா இதை தனியாக நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு இதை வடிகட்டி பிழிஞ்சு தனியாக எடுத்துக்கிட்டு கஸ்தூரி மஞ்சளை போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கலக்கி எடுத்துக்கிட்டு இதுக்கு கூட வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது கூட சேர்த்துறது வந்து மல்லிகை ஹக்தர். நீங்கள் மருந்து கடையில் கேட்டிங்கன்னா வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் வந்து மல்லிகை அக்தர் கிடைக்கிது. அந்த அக்தரை இது கூட சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு சிம்பிளான ஒரு பூஜை தான். நீங்கள் கோவிலுக்கெல்லாம் எடுத்துன்னு போக வேண்டிய ஒரு அவசியக்கதை இல்லை, அள்ளி அங்கே எடுத்துன்னு போகவும் தேவை கிடையாது. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்களுடைய விநாயகருக்கு ஒரு பூஜை பண்ணுங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற தெய்வத்துக்கு ஒரு வந்து இதை ஒரு ஒரு பூஜை பண்ணிடுங்க. கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி இதை வந்து காட்டிட்டு தீபதூபம் காட்டுறது தான். இதை காட்டிட்டு நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் யாரை நீங்கள் நினச்சி இதை நீங்கள் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர், அவங்க பேர் வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இப்போ ஒரு விஷயம், ஒரு நீங்கள் ஒரு உங்களுடைய ஒரு ஃப்ரெண்டை போய் பார்க்குறதுக்கு போகிறீங்க, அவங்களுடைய நட்பு வந்து முறிஞ்சு போயிட்டுருக்கும். அவங்களை நான் பார்க்கணும் அப்படின்றது நினச்சிக்கிட்டு கற்பனை பண்ணிக்காதீங்க. அவங்க முகம் தெரியும், அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டு நீங்கள் கையில் கொஞ்சமாக எடுத்து கையில் இந்த கையில் இப்படி தொட்டு எடுத்துக்கிறீங்க, இவ்வளோ போதும். இது எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கையில் தொட்டு நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு நான் அவங்க கிட்ட நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினச்சிக்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த நெத்தியில் இதை வந்து என்கிட்ட அவன் பேசணும், என்னை கண்டு என் முகத்தை கண்டு உடனே அவன் என்கிட்ட பேசணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அவர் பேரை சொல்லுங்கள். அவர் பேரை உச்சரித்து இன்னாரு இன்னாரு என்னை கண்டு என்னை கண்ட உடனே என்கிட்ட எனக்கு வசியமாகி என் கூட பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் யாருக்கிட்ட போனாலும் பொதுவானது இது. இப்போ நீங்கள் இது வந்து எல்லாத்துக்கும் சொல்லணும்னு அவசியக்கதை கிடையாது. பொதுவான விஷயத்தான் கொஞ்சம் எடுத்துட்டு யாருக்கிட்ட நீங்கள் போய் பேசுகிறீங்களோ அவங்களுடைய பெயர் வந்து நீங்கள் ஆம்பளை பேர் தான், அவங்க பேரை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு இப்போ சண்டை போட்டுக்கிட்டு யாராக இருந்தாலும் அவங்க பேரை நீங்கள் சொல்லிவிட்டு பிரிஞ்சு போயிருப்பீங்க. அவங்க முன்னாடி இதை வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட பேசுகிறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க. கண்டிப்பாக இந்தனுடைய விஷயத்தை நீங்கள் செய்து நான் சொல்கிற இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு திலகமாக இட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அங்கே போகும்போது வந்து உங்களை வான்ற சொல்கிறவங்க போன்ற சொல்லுவங்க கூட வாங்க அப்படின்றத அழைப்பாங்க. நீங்கள் யாரை நினச்சிக்கிட்டு யாரு கூட யார் பேசணும் அப்படின்றத வந்து இப்போ அப்பா கூட கூட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. இது வசியம், பொதுவான வசியம், எல்லாத்துக்குமே இது வசியம். ஆண்மகனை ஒரு பெண் வசியம் பண்ணுறது தான் வசியம் என்றால் வந்து தப்பான உறவு மட்டும்தான் வசியம் அப்படின்றது கிடையாது. பொதுவான இது வசியம். ஒரு அண்ணனை கூட அண்ணன்கிட்ட போய் பேசணும், அவர் என்கிட்ட பேசுறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சு நீங்க வச்சுட்டு போயிட்டு பாருங்க, அவர் அன்பா உங்ககிட்ட பேசுவார். இது பொதுவான ஒரு விஷயம்தான், சரியா? இது தப்பான ஒரு விஷயம் கிடையாது. சகலமும் வசியம். இதுக்கு வந்து ஆண் வந்து பெண்ணுக்கு வந்து வசியமாவாங்க. அப்படியே அந்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. இது கூட வந்து சாமந்தி பூவும் வந்து இந்த தொட்டாசினிங்கி பூவு, இதை ரெண்டையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி, இந்த மூணையும் சேர்த்து அரைச்சிட்டு இது கூட இந்த மஞ்சளை வந்து சேர்த்து குழச்சி நெத்தியில் வந்து நீங்கள் திலகமிட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு எல்லா வேலைக்கும் போகலாம். எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்களுடைய சொல்லுக்கு அவங்க கட்டுப்படுவாங்க. நீங்கள் எதை கேட்குறீங்களோ அவங்க தாராளமாக அதை செய்து கொடுப்பாங்க. இந்த மூலிகையினுடைய அற்புதமான ஒரு விஷயம், இது தெய்வ ஆக்ரோஷம் உள்ள ஒரு மூலிகை. இது நீங்கள் தொட்ட உடனே உள்ள அப்படியே சுருங்கும். அந்த மாதிரி ஒரு தெய்வ ஆற்றல் கொண்டது தான் இது. இதை கொண்டு நீங்கள் சகல காரியத்தையும் சகல ஆண்மகனையும் ஆண்களையும் வசியம் செய்வது செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பொதுவாக நீங்கள் அரைச்சிட்டு அவங்களால செய்ய முடியாது அப்படின்னா அதில் கூட நீங்கள் கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்கள வந்து நீ யாரை நினச்சி நீங்கள் வச்சுட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு இதை கொடுத்து விடலாம். இதை கொடுத்துங்க அவங்களுக்கும் அவங்க நீங்கள் செய்து அவங்களுக்கும் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வசியம் நிறைய வசியங்கள் இருக்குது. உங்களுக்காக கண்டிப்பாக தேடி ஒவ்வொன்றும் தேடி உங்களுக்காக போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எது உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு சுலபமாக கிடைக்குது அதை கொண்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.